Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நினைப்பீங்க அம்மா வந்து சைக்கிள் முடிச்சுட்டு வீடியோவே எதுவும் போடலைன்னு. வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. உமா திருச்சி அவங்க கூட கேட்டிருந்தாங்க, அம்மா அடுத்து என்ன வீடியோ போட போகிறீங்கன்னு. நான் இந்த மார்கழியில் கோலம் போடுறதுனால கொஞ்சம் வீடியோ ஸ்லோவாகிடுச்சு. இனிமேல் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த பாருங்கள், நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், நேரில் பாருங்கள் எவ்வளோ உள்ள பெரிய கோலம். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் அந்த மாதிரி ஆகிடும் ஒரு ஒரு கோலமும் போட்டு முடிக்க. முதல்ல சாக் பீஸில் வரைஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுத்துட்டு உள்ளே கலர் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு முறை அவுட்லைன் கொடுப்பேன். இப்படியா எனக்கு இந்த மார்கழி வந்தாலே வீடே ஒரே கோலம் மயமாக தான் இருக்கும். இதுதான் இன்றைக்கி போட்ட கோலம். ஃபோட்டோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக தெரியும். இப்போ வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய கோலம்னு. டெய்லி ஒரு கோலம் போட்டுருவேன். இது ஃபுல்லாக பாருங்கள், ஒரே கோலமாகுதா. காய வைக்கிறது, எடுக்கிறத, கொட்டுறதா டப்பியில். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்க பொங்கல் ஸ்பெஷல் கரும்பு தான் போட போகிறோம். அம்மா கரும்பு வீடியோ போடுங்கம்மா பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பொங்கல் பானை, அடுப்பு, சூரியன், மாடு நிறைய போட்டிருக்கோம். பொங்கல் சம்பந்தமாக எல்லாமே நிறைய போட்டிருக்கோம். நம்ம இப்போ கரும்பு போட்டுக்கலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கரும்பு போட எண்பதாம் நம்பர் ஒயர் இல்லை எழுபதாம் நம்பர் ஒயர், இது ரெண்டுத்தில் எது இருக்குதோ அதை எடுத்துக்குங்க. பீட்ஸ் வந்து இது வந்து டார்க் வைலட், இது வந்து லைட் கலர். இந்த கத்திரிக்காய்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த கலர் பர்பிள் கலர். ஒயிட் வந்து ஃபோர் எம்எம், ஒயிட் வந்து ஃபோர் எம்எம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கலரில் உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அதை எடுத்துக்குங்க. இது வந்து ஃபைவ் எம்எம். இந்த ரெண்டு கலரில் ஃபைவ் எம்எம் எடுத்துக்குங்க. லைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டார்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபைவ் எம்எம் எடுத்துக்குங்க. இந்த ஒயிட் கலர் வந்து ஃபோர் எம்எம். கரும்பு போட ஒரே அடி ஸ்கேலில் ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
எண்பதாம் நம்பர் ஒயர் ஆறு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். இப்போ மணி கோக்க ஆரம்பிக்கலாம். அஞ்சு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் அஞ்சு மணி கோத்துருக்கேன். இந்த அஞ்சாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ போடுறோம். இப்போது ஒரு ஒரு மணிலையும் நாலு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மூணு மணி கோத்துருக்கோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இதே போல் இந்த அஞ்சு மணிலையும் போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கு அடுத்த பூக்கு ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இதே போல் நாலு பூ போடுங்க. அஞ்சாவது பூ போடும்போது ஒரு மணி வந்து இந்த ஃபோர் எம்எம் ஒயிட் கலர் வைக்கணும். மேலே மேலே வர்ற மணி நாலு லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நாலு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.